வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு அருமையான ஒன் கேஜி கல்யாண வீட்டு மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒன் கேஜிக்கு எவ்வளோ தால்ச்சா தேவைப்படுமோ அதுவும் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எலும்பு, கத்திரிக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு ஒரு அருமையான தால்ச்சா. இந்த மெத்தடில் வந்து நீங்கள் பிரியாணி செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எல்லாருமே நிச்சயம் பாராட்டுவாங்க இந்த மாதிரி பிரியாணி செஞ்சிங்கன்னா. ஸோ வாங்க இந்த அருமையான ஒன் கேஜி மட்டன் பிரியாணியும் மட்டன் தால்ச்சாவும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மட்டன் தால்ச்சா பண்ணுறதுக்கு நெஞ்செலும்பு கால் கிலோ எடுத்திருக்கேன். கால் கிலோ எடுத்துகிட்டு மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக விட்டு வச்சுருக்கேன். நல்லா ஆறு ஏழு விசில் விட்டுக்கோங்க, அப்போ தான் மட்டன் எலும்பு வந்து வேகும். தனியாக இருக்கட்டும். இப்போ இதில் பருப்பு வேக வச்சுருக்கேன். துவரம் பருப்பும் கடலை பருப்பும். துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். கடலை பருப்பு கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டையும் நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா ஒரு ஆறு விசில் விட்டு வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மசிஞ்சு வந்துடணும், தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம தாளிக்க வேண்டிய ஐட்டம் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம், நூற்றம்பது கிராம் தக்காளி, இது பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு பீஸ் பூண்டு, அஞ்சு துண்டு இஞ்சி, ஒரு பத்து சின்ன வெங்காயம், இது மூணையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதே போல் ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு பிடி, அதாவது ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி. இதுதான் தாளிக்க வேண்டியது. அதே மாதிரி ஒரு சின்ன துண்டு பிரியாணியில் ஒன்று எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அஞ்சு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, அதோட கொஞ்சமாக சோம்பு. ஸோ இதுதான் நம்ம தாளிக்க போகிற ஐட்டம். பொடி வந்து நான் போடையில் என்ன அளவுங்கிறத சொல்கிறேன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதாவது நல்லா கடாயாக, கனமான கடாயாக எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நூறு எம்எல் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில், ரீஃபைண்ட் ஆயில் இல்லை கடலெண்ணெய் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெயில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு, பிரியாணி இலை, பட்டை, கல்பாசி, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம லாஸ்ட்டு வந்து கரம் மசாலா யூஸ் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இந்த எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு பிடி அளவுக்கு மட்டன் கொழுப்பு, இது வந்து தால்ச்சாவுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இது வந்து இந்த எண்ணெயில் சேர்த்துட்டோம்னா நல்லா கரைஞ்சிரும். இதை சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த மட்டன் கொழுப்பு பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு மட்டனுக்கு வந்து இந்த தால்ச்சா வைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு பத்து பேர் தாராளமாக சாப்பிட்லாம். பத்து பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு ஐம்பது கொழுப்பாவது நீங்கள் வந்து ஐம்பது கிராம் அளவுக்காவது கொழுப்பு வந்து போட்டுக்கோங்க. இது வந்து சுத்து கொழுப்புன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ இதில் புதினா சேர்த்துக்கலாம். புதினா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம். இப்போ வெங்காயம் லேசாக வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம போட்ட கொழுப்பு பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக இருந்துச்சு. இது பாருங்கள், நல்லா சுருங்கிருச்சு பாருங்கள். அப்படியே அது வந்து கரைஞ்சிரும். அதுலேருந்து அப்படியே அந்த எண்ணெய் பசை வரும். நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் அந்த தால்ச்சாக்கு. அதனால் மட்டன் எலும்பு வந்து நம்ம போடுறோமோ இல்லையோ, இந்த கொழுப்பு போட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலு பச்சை மிளகாயையும் சேர்த்துட்டு தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மட்டன் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கிறதுனால கவனமாக உப்பு சேர்த்துக்கணும். இப்போ தால்ச்சாக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பீஸ் வர மாதிரி கத்திரிக்காய், அதே மாதிரி பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு பீஸ் வர மாதிரி மாங்காய், ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு, இது எல்லாமே போட்டிருக்கேன். இந்த இதுக்கு மேலே போட்டோம்னா ரொம்ப அப்படியே காய் அதிகமாக இருக்கும். அதனால இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க போதும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மட்டும்தான் போட போகிறோம். மாங்காய் வந்து லாஸ்ட்டாக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேன். அதே போல் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா, இது வந்து டேஸ்ட்டுக்காக தான். அதே போல் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். தனியாத்தூள் இன்னும் கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மொத்தம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் நம்ம காய்கறியை சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எலும்பு போடாமல் செஞ்சிங்கன்னா எல்லா காய்கறியுமே போடலாம். வாழைக்காய் போடலாம். வேறு எந்த காய் பிடிக்குதோ நீங்கள் அதெல்லாம் கூட முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். அதுவும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்துருக்கேன். மாங்காய் வந்து நம்ம இறக்க போயில சேர்த்தோம்னா அந்த சூட்டுலேயே மாங்காய் சீக்கிரமாகவே வெந்துடும். இல்லைன்னா உங்கள் மாங்காய் கரைஞ்சி போயிடும், எதுவுமே இருக்காது, வெறும் தோல் மட்டும்தான் இருக்கும். அதனால் இறக்க போயில போட்டோம்னா அந்த சூட்லேயே வந்து நல்லா பதமாக இருக்கும். நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காய் சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடுவோன்னா கொஞ்சம் முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி ஊற்ற போகிறோம், பருப்பு வேறு ஊற்றணும். அதனால் ரொம்ப தண்ணியாக போயிடும். கடைசியில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அது வந்து கொதிக்கட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மூடி வச்சிட்டிங்கன்னா கத்திரிக்காய்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துடும். கத்திரிக்காய் வந்து இப்போ நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து மட்டன் வேக வச்சிருந்ததை சேர்த்துக்கலாம். அதாவது மட்டன் எலும்பு வேக வச்சிருந்ததை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அடுத்ததாக பருப்பையும் சேர்த்துக்கலாம். பருப்பை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சு விட்டுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக விட்டுருக்க மட்டனையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கலந்து பார்த்துக்கிட்டு தண்ணி வந்து வேணுமா என்னங்கிறத முடிவு பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த குக்கரை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இது வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து தண்ணி தேவைப்படுமா என்னங்கிறது தெரியும். ஏன்னா அந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சாதான் கெட்டியாக வரும். இப்படி கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போ அது கொதிக்கிறதுக்குள்ளே இது பார்த்திங்கன்னா சின்ன ஒரு லெமன் சைஸுக்கு புளி வந்து தண்ணியை சுடுதண்ணியில் ஊற போட்டு வச்சுக்கோங்க. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். வாடை செம சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் பீஸை சேர்த்துட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா கரைஞ்சி போகும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் பார்த்துக்கோங்க, திக்னஸ் போதுமா என்னங்கிறது. இது போதும், இது கொதிக்கட்டும். இந்த அதே போல் புளியும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். புளி வந்து கவனமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா மாங்காய் சேர்த்துருக்கோம், புளிப்பு வந்து அதிகமாயிரும். ஒரு சிலருக்கு வந்து புளிப்பாக இருந்தால் பிடிக்கும், ஒரு சிலருக்கு புளிப்பு கம்மியாக இருந்தால் தான் பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மட்டன் கொழுப்பு போட்டு நம்ம வதக்கிறதுனால நல்ல ஒரு வாசனை வருது. நான் வந்து கொஞ்சமாக தான் புளி ஊற்றிருக்கேன். புளி ஊற்றிட்டு ரொம்ப கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு செகண்ட் இல்லை ஒரு நிமிஷம் ஃபுல்லாக கொதிச்சிச்சுன்னா போதும். இதை கலந்துட்டு கொதிக்க ஆரம்பித்தா அந்த அந்தளவுக்கு கொதிச்சா போதும். புளி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பொடி இது வந்து வீட்டிலே அரைச்சது. நூறு கிராம் பட்டை, ஐம்பது கிராம் ஏலக்காய், இருபத்தஞ்சி கிராம் கிராம்பு, இந்த அளவில் அரைச்ச பொடி. இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொத்தமல்லியில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், அருமையான மட்டன் தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம பிரியாணி ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து இப்போ நம்ம ஒரு கிலோ மட்டனுக்கு முந்நூறு எம்எல் அதாவது எண்ணெய் சேர்க்கணும். நான் வந்து முந்நூறு எம்எல்ல வந்து நூறு எம்எல் கடலெண்ணெய், நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய், நூறு எம்எல் நெய், இது மூணு கலந்து முந்நூறு எம்எல் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்தோம்னா மட்டன் பிரியாணி சூப்பராக வரும். இப்போ இந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்காதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு கடலெண்ணெயோ இல்லை ரீஃபைண்ட் ஆயிலோ இரநூறு எம்எல் சேர்த்துக்கோங்க. நெய் நூறு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. நூற்றம்பது கிராம் பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம்.
இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். கரம் மசாலா வந்து பொடியாக யூஸ் பண்ணுறதுனால நான் வந்து தாளிக்கையில் போடலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் தாளிக்கையில் சும்மா ஒன்று ஒன்று சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கும் போது புதினா இலையும் சேர்த்துடலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கிரும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கொழுப்பு சேர்த்துக்கலாம். மட்டன் பிரியாணிக்கு கொழுப்பு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு, நல்லா கோல்டு கலரில் வந்துருச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா ரொம்ப கருகி போயிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். நூற்றம்பது கிராம் பூண்டு தனியாக அரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிருச்சு அப்படின்னு எப்படி தெரியணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம போட்டிருக்க பூண்டு வந்து எண்ணெயில் கரைஞ்சிருச்சு. இது வெந்துருச்சுன்னா எண்ணெய் வந்து தனியாக வந்துடும், அதாவது திரண்டாப்பில் வந்துடும். அந்த பூண்டு வெந்துருச்சுன்னா எண்ணெய் தனியாக பூண்டு தனியாக வந்துடும். அப்போ அந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். அதே சமயம் கலரும் கொஞ்சம் மாறிடும். இப்போ பூண்டு நல்லா வதங்கிருச்சு. நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே நூறு கிராம் அளவுக்கு இஞ்சி நல்லா நைஸாக அரைச்சதை அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து அதிகமாகவும் இஞ்சியோட இது வந்து கம்மியாகவும் எடுத்துக்கோங்க, அப்போ தான் பிரியாணி நல்லாயிருக்கும். இப்போ இதுவும் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், இஞ்சி வெங்காய பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நூற்றம்பது கிராம் தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கரைஞ்சி வரட்டும் எல்லாமே. இப்போ இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதாவது வீட்டில் அரைச்ச கரம் மசாலா. பட்டை கிராம்பு ஏலக்காய் நூறு கிராம் பட்டை, ஐம்பது கிராம் ஏலக்காய், இருபத்தஞ்சி கிராம் கிராம்பு. இந்த அளவில் அரைச்ச பொடியிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு கிலோவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து மட்டனை சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ மட்டன் எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து மட்டன் பிரியாணி ஆர்டர் எடுத்து பண்ணுறதுனால மட்டன் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பெருசாக நறுக்கியிருக்கேன். இது வெந்துச்சுன்னா உங்களுக்கு அப்படியே சுருங்கிரும்.
ஸோ நான் எப்பயுமே வார வாரம் மட்டன் ஆர்டர் எடுத்து பண்ணுவேன். Mutton biryani, chicken biryani. So எப்பயுமே ரெண்டு கிலோ மூணு கிலோ அளவுக்கு பண்ணுவேன். அப்போதைக்கு வந்து வீடியோ எடுக்க முடியாது. சொந்த வட்டம் முகூர்த்தங்கிறதுனால அதிகமாக ஆர்டர் வரல. ஒரு கிலோ மட்டும்தான் ஆர்டர் வந்துச்சு. சரி அப்படியே வீடியோ எடுத்து போடுவோன்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு ஒரு பிடி உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து கரெக்டாக வரும். அப்படி பத்தலைன்னா நம்ம அரிசி போடையில் டேஸ்ட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நூறு எம்எல் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நெருக்கி எல்லாமே நம்ம பிரியாணி போட வேண்டிய எல்லாமே முடிச்சாச்சு. தாளித்து விட்டுட்டு நல்லா ஒரு நாலு விசில் விட்டால் போதும். ஏன்னா கறி வந்து குழஞ்சி போகும். திருப்பி நம்ம அரிசி போட்டு வேக இடையில ரொம்ப குழஞ்சி போகும். அதனால் நாலு விசில் விட்டிங்கன்னா போதும். நாலு விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டீம் இறங்குனதும் நம்ம அரிசியை வந்து சேர்த்துக்க வேண்டியதுதான். இப்போ இது வந்து கொஞ்சம் அப்படியே எண்ணெய் கக்கி வரட்டும். மட்டன் நல்லா வதக்கியாச்சு. எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். சுடு தண்ணியாக நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பாத்திரத்தை அளந்துக்கோங்க. அளந்துட்டு அந்த பாத்திரத்தில் ஒன்றரை பாத்திரம் அளவுக்கு தண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மட்டனோட தன்மையை பொறுத்து விசில் நீங்கள் கூடவோ குறைச்சோ வச்சுக்கலாம். நாலு விசில் வைங்க. அப்படி வேகலைன்னா திருப்பி நம்ம குக்கரை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு நம்ம அரிசியை போட்டோம்னா அதுக்குள்ளே மட்டன் வந்து வெந்துடும். இப்போ கலந்தாச்சு. மூடி வச்சிடலாம். இப்போ கொத்தமல்லியில் மேலாப்பில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சேர்த்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு நாலு விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து நாலு பாதாமு நாலு முந்திரி எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த பாலில் வந்து இதை ஊற வச்சுக்கலாம். இதுதான் வந்து நம்ம மட்டன் பிரியாணிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த அளவுக்கு நாலு முந்திரி நாலு பாதாம் சேர்த்திங்கன்னா போதும். ரொம்ப சேர்த்தோம்னா பிரியாணி வந்து பிசு பிசுன்னு ஆயிரும். அதனால் இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இது டேஸ்ட்டுக்காக மட்டும்தான். இது வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். விசில் விட்டு ஸ்டீம் நல்லா இறங்கிருச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மட்டன் வந்து வெந்துருச்சா என்னங்கிறத கையில் அமுக்கி பார்த்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சு, பிக்கிறதுக்கு வருது. போதும், கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அரிசி போட்டு தம் போடையில் கரெக்டாக வரும். அரிசி வந்து நான் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். இப்போ நம்ம இதை தாளித்து விட்டுட்டு நீங்கள் நல்லா ஒரு மூணு தடவை அரிசியை கழுவிடுங்க. அந்த பசத்தன்மை போகிற அளவுக்கு நல்லா மூணு தடவை கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இதை குக்கரில் வச்சுட்டு நீங்கள் அதை வந்து ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அடியில் வந்து நான் தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே குக்கர் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் இருக்குது. இப்போ அந்த தோசைக்கல் சூடு ஏறி குக்கர் சூடு ஏறி இது வந்து கொதிக்கணும். கொதிக்கட்டும். இப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்குது.
இப்போ ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பெரிய பச்சை மிளகாயை ஒரு நாலு, ஒரு கிலோவுக்கு நாலு பச்சை மிளகாயை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ அதில் லெமன் ஜூஸ் வந்து சே-, சேர்க்கணும். நான் வந்து ஒரு பெரிய பழத்தில் பாதி எடுத்திருக்கேன். சின்ன பழமாக இருந்துச்சுன்னா முழு பழமும் சேர்த்துக்கோங்க. இது வந்து பாருங்கள், கொஞ்சம் நல்லா பெரிய பழம், அதனால் இதில் பாதி வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பாதாம் முந்திரி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஜீரக சம்பா அரிசி நல்லா கழுவி இருபது நிமிஷம் ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் நல்லா ஒரு பத்து நிமிஷம் தண்ணியை வடிய விட்டுட்டேன். இப்போ அந்த அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அரிசியை போட்டு கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா சுருக்குன்னு இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா தான் கரெக்டாக வரும். உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நைஸ் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், கொதி பிடிச்சி நல்லா கொஞ்சம் தண்ணி வற்ற ஆரம்பிக்குது. நல்லா அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். அடியில் கூடி தான் கிளறணும். இந்த மாதிரி இப்படி பண்ணிங்கன்னா சாதம் உடையாது. நீங்கள் அடியில் கல் போடுறது வந்து நான்ஸ்டிக் கல் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஹீட் ஏறும். ரொம்ப கனமான இரும்பு கல் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹீட் வந்து அந்தளவுக்கு வராது, மேலே ஏறாது. அதே மாதிரி நல்லா ஃப்ளாட்டாக உள்ள மாதிரி தோசைக்கல்லாக எடுத்துக்கோங்க. நடுவில் வந்து குழியாக இருக்கிற மாதிரி எடுக்க வேணாம், ஹீட் வந்து பரவாது. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வத்தட்டும். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷத்தில் தண்ணி நல்லா வத்திரும். இந்த தண்ணியை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலே உள்ள எண்ணெயை டேஸ்ட் பண்ணிங்கன்னா உப்பு பத்தாது. அடியிலேருந்து அந்த தண்ணியை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு கரெக்டாக இருக்கான்னு. சாதம் வந்து சீக்கிரம் தம் போடணுங்கிறதுக்காக ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியமான ஃப்ளேமில் வைங்க. அப்போ தான் சாதம் வந்து நின்று வேகும், இல்லைன்னா வித விதையாக இருக்கும். இப்போ பாருங்கள், சாதமும் தண்ணியும் நல்லா ஒன்று சொன்னாப்புல வந்துருச்சு. நல்லா எல்லாத்தையும் சாதம்லாம் ஒரு சைடில் ஒட்டி இருந்துச்சுன்னா எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டுட்டு நல்லா அப்படியே சமப்படுத்தி விட்டுலாம். விட்டுட்டு இலை சேர்த்துக்கோங்க. இலை சேர்த்திங்கன்னா அந்த வாசனை வந்து சூப்பராக வரும் பிரியாணிக்கு. இலையை சேர்த்துட்டு அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுருங்க. நல்லா இவ்வளோ தூரம் ஃபுல்லாக குறைக்க முடியுமோ அந்தளவுக்கு ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு இலையை போட்டுட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கிச்சனு மூடுற மாதிரி மூடி போட்டுட்டு மேலே வந்து இந்த மாதிரி வெயிட் வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா நல்லா கொதிக்கிற தண்ணி வந்து சுடுதண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சு வச்சிடலாம். இப்போ இது வந்து இருபது நிமிஷம் ஆகட்டும். இருபது நிமிஷம் தம் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இருபது நிமிஷம் தம் போட்டேன். தம் போட்டுட்டு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டாச்சு கேஸ் அமர்த்திட்டு. இப்போ வந்து நம்ம தம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம இலையை எடுத்துடலாம். இலையில பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. இப்போ இந்த தண்ணி பூரா அரிசியில் விழுந்துச்சுன்னா சத சதன்னு ஆயிரும். அந்த தண்ணி ஏறாமல் பக்குவமாக அந்த இலையை எடுத்துடலாம்.
இப்போ நம்ம இதை மேலாப்பில் அப்படியே கீழேருந்து அப்படியே மேலே எடுத்து விட்டுடலாம். சூப்பராக வந்துருக்குது. சாதம்லாம் நல்லா மலர்ந்துச்சு. சூடாக இருக்கையில் ரொம்ப கலராக வேணாம், சூப்பராக இருக்குது. பாருங்க, அருமையாக வந்திருக்கு பாருங்க. சாதம் வந்து நல்லா அப்படியே வெந்து சூப்பராக இருக்குது. கம கமன் மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சுட சுட மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கல்யாண வீட்டில் சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்லேயே இருக்கும். நல்லா ரிச்சாக இருக்கும். நம்ம கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் எல்லாமே சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால நல்லா ரிச்சாக இருக்கும். அதே மாதிரி மட்டன் தால்ச்சா கொழுப்பெல்லாம் போட்டு மட்டன் தால்ச்சா வந்து வைக்கும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அது கூட தயிர் பச்சடியும் வச்சுருக்கேன். ஸோ இதே மெத்தடில் நீங்கள் சிக்கனும் போட்டு பண்ணலாம். சிக்கன் பண்ணுறதா இருந்தால் ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சுட்டு இதே மெத்தடில் பண்ணிங்கன்னா அதுவும் சூப்பராக வரும். ஸோ இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக வரும். இந்த பிரியாணி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.